வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி 16th October post market report பார்த்துடலாம். Market பட்டாசு கிளப்பிட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரேலி, தீபாவளி ரேலி. ஓகேங்களா? வீக்லி அனாலிசிஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன் தீபாவளி ரேலி வரும் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரேலி. இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகுமா, சஸ்டெயின் ஆகுமா? Nifty வந்து 4.5 மந்த் ஹைக்கு வந்துருக்குது. அதாவது ட்ரம்ப் வந்து ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இப்போ அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே அடுத்த பெட்டுக்கு போயிருக்கிறாரு. இப்போ அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ மேஜர் ரெசிஸ்டன்ஸ் என்ன, அதுக்கு அடுத்ததாக MONTHLY RSI ஒரு இம்பார்ட்டண்ட் நோட்டில் இருக்குது. அது என்ன நோட் அப்படிங்கிறது பார்த்துடலாம். இன்னும் வேறு என்ன முக்கியமான நியூஸ் இருக்குதா எல்லாத்தையுமே பார்த்துடலாம். இன்ஃபோசிஸ் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துருக்குது, எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ யூஎஸ் Market போயிடலாம். அதாவது யூஎஸ் Market பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர் வந்து ஒரு முழு பூசணிக்காயை வந்து சோத்துல மறைச்சி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது ஒரு மீடியாவில் என்ன பேசணும், ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாட்டுடைய தலைவர் மீடியாவில் என்ன பேசணும் அப்படின்னு தெரியாமல் அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ட்ரம்ப் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பீரியட்லாம் கொஞ்சம் நல்லா தாங்க இருந்துச்சு, நல்லா ஜென்யூனாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்பவும் மோசமாக நடந்துட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். வயசாயிடுச்சு இல்லை, வயசானாவே வந்து இந்த மாதிரிலாம் உளறல் வரும். பட் அது வந்து ஒரு மீடியாவில் போய் உளரலாமா, அது மாதிரி தான் பண்ணிக்கிறாரு. ஒரு முழு பூசணிக்காய் வந்து சோத்துல மறைச்சிருக்கிறார். அப்படி பிரைம் மினிஸ்டர் மோடிக்கிட்ட நான் பேசினேன். பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, நான் வந்து ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறத வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லிக்கிறாரு. ஆனால் நம்ம மினிஸ்ட்ரியிலேருந்து, எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியிலேருந்து என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, ட்ரம்புக்கும் நம்ம பிரைம் மினிஸ்டரும் ஃபோன் கால்ஸ் எதுவுமே பேச கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரியான ஒரு அஷூரன்ஸ் நாங்கள் யூஎஸ்ல கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நாட்டுடைய தலைவர் பாருங்க எந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஜோக்கு என்ன சொல்லிக்கிறாருன்னா, நான் நினைச்சேன் அப்படின்னா பிஎம்ஓடைய பவர் அப்படியே வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவேன், அவர் வந்து பவரே இல்லாத மாதிரி டம்மி ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஃபன்னு அப்படின்னு சொல்லிட்டாரு. சிரிச்சுட்டே வந்து ஃபன்னுன்னு சொல்லிக்கிறாரு. அவருடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு பாருங்க, எஸ்டர்டே பண்ணது. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறாரு, இந்தியா வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு லீடரை வந்து பார்த்துட்டு இருக்குது. ஆனால் America அப்படி கிடையாது, நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அதாவது அவர் வந்து பாகிஸ்தானை பற்றி சொல்கிறதுக்கு நம்மளை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஏகப்பட்ட பேர் ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. பாகிஸ்தானை பற்றி பேசுறதுக்கு நம்ம இந்தியாவை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு. ஏன்னா பாகிஸ்தானில் தான் வந்து எவ்ரி இயர் ஒரு பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க. அதில் வந்து பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்தியாவில் இந்த லாஸ்ட்டு 20 இயர்ஸாகவே, 21 இயராகவே இல்லை அப்படின்னா 27 இயர்ஸாகவே 3 பிரைம் மினிஸ்டர் தான். காங்கிரஸ் மன்மோகன் சிங் வந்து 10 இயர்ஸ் இருந்தார். அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் வந்து ஆல்மோஸ்ட் 15 இயர்ஸ், இன்னும் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த 20 இயர்ஸாகவே 2 பிரைம் மினிஸ்டர் தான் இந்தியாவில். ஆனால் பாகிஸ்தானில் பொறுத்த வரையும் இந்த 20 வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட 8 பிரைம் மினிஸ்டர் வந்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி அவர் வந்து ஓவராக பேசியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க ட்ரம்ப்பு. ஓகே, ஸோ அதை பற்றி இன்னும் டீப்பாக பார்க்க வேணாம். யூஎஸ் Market வந்து எஸ்டர்டே வந்து ஒரு சொல்லிக்கிற மாதிரி க்ளோஸ் ஆகல. டவ் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் வந்து 0.6% அண்ட் S&P 500 0.4% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Morning Asian market Japanese Nikkei பார்க்கும்போது 1.5%, எஸ்டர்டே வந்து ஆல்மோஸ்ட் 2%, இன்னைக்கு 1.5% நியர்லி. ஸோ 3.5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இந்த ஒன் வீக்ல வந்து 5% நியர்லி டவுன் ஆயிருந்துச்சு ஜாப்பனீஸ் நிக்கி. ஹேங்செங் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. அண்ட் ஷாங்காய் இண்டெக்ஸ் 0.26% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty காலையில் 50 to 60 points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஏன்னா இவர் தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாருல, இந்தியா வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு. அதனால ஹையில் தான் ஓப்பன் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Market வந்து இந்த தீபாவளி ரேலி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நான் ஸ்டாப் ரேலி, அதாவது 4.5 மந்த் ஹைக்கு வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து ஃபைனலாக Sensex வந்து 862 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது, 1%. Nifty ஈச் 1% ஹையில் க்ளோஸ் ஆகுது, 261 பாயிண்ட்ஸ், 25,585ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து 0.5% நியர்லி வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது. பிஎஸ்யூ பேங்க் தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது. மெயினாக வந்து பேங்க் Nifty சொல்லணும், ஜஸ்ட் 100 150 பாயிண்ட்ஸ் தான் இருக்குது ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. ஏற்கனவே வந்து ஆல் டைம் ஹை இப்போ ரீசெண்டாக தான் பிரேக் பண்ணிச்சு. ஒரு 3 மந்த் முன்னாடி தான் வந்து பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிச்சு. இப்போ அகைன் வந்து ஆல் டைம் ஹைக்கே வந்துருக்குது. ஓகேங்களா? இன்னும் HDFC bank, ICICI bank, IndusInd bank, Kotak bank இவங்களோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்லாம் வருஷம் கட்டி வந்துட்டு இருக்குது கம்மிங் சாட்டர்டே. ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. மெயினாக வந்து HDFC bank and ICICI bank ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பேங்க் Nifty ஒரு பட்டாசு கிளப்பிட்டு போகும். பேங்க் Nifty பட்டாசு கிளப்பிட்டு போகும்போது அதில் கொஞ்சம் Nifty ஏறும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, Rupee இன்னைக்கு வந்து 87.87 வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நல்ல ஒரு அப்ரிசியேட் ஆகிருக்குது.
இன்ஃபோசிஸோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்னன்னு பார்த்துடலாம். நெட் ப்ராஃபிட் வந்து 7,365 crore கொடுத்துருக்குறாங்க. போல் வந்து 7,300 crore. So almost in line with expectation. Profit revenue வந்து 44,490 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 44,150 crore. So above expectation revenue. EBITDA in line with expectation 9,353 crore. Margin 21%. So profit, revenue, EBITDA இதெல்லாமே பார்க்கும்போது இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி வந்து இன்ஃபோசிஸ் ஒரு நல்ல இறங்கி தான் இருக்குது. பார்க்கலாம் ஏடிஆரில் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கலாம். அதாவது டிசிஎஸும் வந்து ஒரு மோசமான ரிசல்ட்டு கொடுக்க கிடையாது. அதே மாதிரி இன்ஃபோசிஸும் வந்து ஒரு மோசமான ரிசல்ட்டு கொடுக்க கிடையாது. ஓகேங்களா? மோசமான ரிசல்ட் கொடுத்தா தான் நம்ம வந்து பயப்படணும். ஸோ ஒரு இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இன்ஃபோசிஸ் வந்து கமெண்ட்ரி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து 20% 22% சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கைடன்ஸும் வந்து 1% 2% வரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ மேனேஜ்மெண்ட்டோட கமெண்ட்ரி வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸ்டாக் என்ன ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market வந்து 150 பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி முக்கியமான ஈவெண்ட்ஸ் எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஃப்ரைடே ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஃப்ரைடே பொறுத்தவரையும் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்னென்ன கம்பெனி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா AU bank, Havells, India cement, JSW energy, JSW steel, LTTS, Oracle finance, Polycab, Reliance, Tata tech. Reliance mostly வந்து ஆஃப்டர் Market ஹவர்ஸ் தான் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு வந்து மண்டே மார்னிங் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி சாட்டர்டே வந்து HDFC bank, ICICI bank, Federal bank, IndusInd bank, IDFC first bank, RBL bank, Yes bank, Jammu and Kashmir bank, IDBI bank, UltraTech cement இவங்கெல்லாம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க சாட்டர்டே. ஸோ இதனுடைய டோட்டல் பண்டிலும் வந்து நமக்கு மண்டே மார்னிங் தீபாவளி அன்னைக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் Market இல். பட் அதுக்கப்புறமா அது ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன் Monday. Because long weekend, Deepavali celebration வேறு. தீபாவளிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து திங்கக்கிழமை தீபாவளி, மற்ற நார்த் இந்தியாவில் எல்லாமே வந்து டியூஸ்டே தான். Market இல் வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அன்றைக்கி வந்து Nifty உடைய எக்ஸ்பைரி வேறு. ஓகேங்களா? ஸோ Market வந்து டோட்டலாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆப்ஷன் செல்லர்ஸ் கம்மிங் மண்டே. ஏன்னா அது கம்மிங் மண்டே வந்து நான் வந்து ஃப்ரைடே வந்து நாளைக்கு மோஸ்ட்லி வீடியோ போட மாட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் அதை பற்றி பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் நான் வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் அதை பற்றி நான் டீப்பாக பேசிடுறேன். ஓகே, எஃப்ஐஸோடைய ஆக்டிவிட்டீஸ் இன்னும் அப்டேட் ஆகலை. எஃப்ஐஸோடைய ஆக்டிவிட்டி எஸ்டர்டே வந்து பார்க்கும்போது அவங்க வந்து 68 crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் வந்து 4,650 crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணலை. அதாவது நம்ம சொன்ன பார்த்தீங்களா, ஒரு மோசமான ரிசல்ட் கொடுக்கல, இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன். அதே மாதிரி எஃப்ஐஸ் வந்து செல் பண்ணல, ஆனால் கொஞ்சமாக பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அது பாசிட்டிவ் நியூஸ் தான். டெய்லி 2000 கோடி 3000 கோடி வித்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து விற்கலை அப்படிங்கும்போது அது வந்து பாசிட்டிவ் நியூஸ் தானே. அவங்க வாங்க வேணாம், ஆனால் விற்கலை. ஓகேங்களா? அதாவது ஒரு தலைவர் சொல்லுவார், வெற்றிகரமான தோல்வின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இது வந்து வெற்றிகரமான தோல்வின்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, எனிவே இப்போ இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 25,700 அது வந்து இந்த வருஷத்துடைய ஹை. 25,700க்கு மேலே பிரேக் பண்ணிட்டு சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா கூடிய விரைவில் 26,000 26,300ங்கிறத நாம் வந்து பார்க்கலாம். ஏன்னா RSI வந்து அதுதான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. இந்த MONTHLY RSIல வந்து அது என்னன்னு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன், நான் டெக்னிக்கலாகவும் நான் காட்டிடுறேன். அதாவது 14 டேஸ் க்ளோசிங் ஆர்எஸ்ஐயும் MONTHLY RSIயும் ஒவ்வொரு லைனையும் வந்து கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா, அப் சைடில் வந்து கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி வருது, டவுன் சைடு கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது. இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து எப்போ வந்து டவுன் சைடு வந்து பிரேக் ஆச்சு அப்படின்னா லாஸ்ட் செப்டம்பர் Nifty வந்து ஆல் டைம் ஹை போச்சு பார்த்தீங்களா, அப்போ பிரேக் பண்ணிச்சு. ஓகேங்களா? அதாவது MONTHLY RSI வந்து நான் வந்து 82 83ல இருக்கும்போது ஒரு வார்னிங் கொடுத்தேன். அப்போ வந்து Nifty இருந்தது 26,000. MONTHLY RSI வந்து 80க்கு மேலே வரும்போதெல்லாம் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நல்லாவே இறங்குச்சு, 22,300 வரையும் வந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ போன வருஷம் செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் அக்டோபர் மாதம் ஆல்மோஸ்ட் 13 மாதம் கழித்து இப்போ ஒரு இண்டிகேட் கிடச்சிருக்குது. ஓகேங்களா? 14 டேஸ் க்ளோஸ் RSI வந்து கிராஸ் பண்ணுது MONTHLY RSIயை. இது கிராஸ் பண்ணி ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கல, பட் இது வந்து கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். கன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி வர்றதுக்குனாலும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இல்லை இங்கேருந்து திரும்பினாலும் திரும்பும். நான் சொல்கிறேன் அப்படின்னுக்கோசரம் ஓகே Market இன்னும் பட்டாசு கலப்பா அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதிங்க. திரும்பினாலும் திரும்பும். பட் இது வந்து ஒரு இண்டிகேட்டர் நான் உங்களுக்கு நான் வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, வேறு என்ன சொல்கிறது இது இல்லை. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். ஃப்ரைடே ஆஸ் யூஷுவலாக வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். இந்த ஃப்ரைடே அதுக்கு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவும் தான் நான் நினைக்கிறேன். வேணா தீபாவளி ரேலியில் இருக்கிறோம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய MONTHLY RSI. இந்த Nifty யோட MONTHLY RSI வந்து நான் பாருங்க கொஞ்சம் பெருசாக காட்டுறேன் பாருங்க. இதுதான் இதனுடைய ஃபிகர்லாம் லாஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸை நான் காட்டிடுறேன். இதுக்கு முன்னாடி வந்து எப்போ வந்து இது வந்து பிரேக் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பிரேக் ஆகிருக்குது. இது எப்போ அப்படின்னா நவம்பர் 1 நவம்பர் 2023 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பிரேக் ஆகிருக்குது. அப்போ வந்து Nifty யோடைய வேல்யூ வந்து என்ன அப்படின்னா 19,500. இது வந்து கொஞ்சம் பெருசாக பண்ணுறேன். 19,500 பிரேக் ஆன Nifty நீ பாருங்கள் எங்கே வந்திருக்குது. இதுதான் வந்து பீக். இது வந்தது வந்து 26,277 செப்டம்பர் 2024 வந்து ஹை. அதுக்கு அடுத்த மாதம் அதே மாதத்தில் கரெக்ட் அந்த செப்டம்பர் மந்த்லியே இந்த MONTHLY RSI 14 days close RSI வந்து பிரேக் பண்ணியிருக்குது. இங்கே பிரேக் பண்ணிட்டு, அதாவது இந்த இடத்துல பிரேக் பண்ணிருக்குது. ஓகேங்களா? பிரேக் பண்ணது இங்கே பாருங்க, இங்கே லோ வந்துருக்குது. இது வந்து எப்போ வந்ததுன்னா 22,100 வரையும் வந்துருக்குது Nifty பிப்ரவரி 1 அன்னைக்கு இந்த வருஷம். மறுபடியும் வந்து MONTHLY RSI இங்கே வந்துச்சு, அதாவது நியர்பை லெவலுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்குங்களா? இந்த டேட்டில் போய் பாருங்கள், ஜூன் 2 இல்லைன்னா 1 3 இந்த இதில் போய் பாருங்கள். நியர்பை லெவலுக்கு வந்துருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் அங்கேருந்து திரும்பிடுச்சு. அப்போ வந்து 25,700 வந்தது, மறுபடியும் வந்து திரும்பினது 24,400 வரையும் வந்துருக்குது. இப்போ மறுபடியும் வந்து இந்த இடத்துல வந்துருக்குது. இது வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த 64ங்கிறது MONTHLY RSI இருக்குது. 14 டேஸ் க்ளோசிங் RSIயும் வந்து 64 இருக்குது. பட் நமக்கு வந்து ஒரு MONTHLY RSI வந்து ஒரு 64 இருக்குது, 14 டேஸ் க்ளோஸ் RSI வந்து ஒரு 67 அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா கிளியர் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். அப்போ கிளியர் கன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு அப்படின்னா ஒரு நல்ல ரேலி எதிர்பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பிரேக் ஆனது, அதாவது 19,500ல் பிரேக் ஆனது 26,000 வரையும் ஆல்மோஸ்ட் 6,500 6,700 பாயிண்ட் ஏறி இருக்குது Nifty அது பிரேக் பண்ணுற வரையும். ஆனால் இங்கே பிரேக் பண்ணிச்சுன்னா எவ்வளோ பாயிண்ட் ஏறுங்கிறது தெரியாது, there is no guarantee. But இது வந்து ஒரு இண்டிகேட்டர் இருக்குது அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த MONTHLY RSI monthly கேண்டர்லேயும் வந்து நான் வந்து 15 மினிட்ஸ் சாரி 1 ஹவருக்கு மாற்றிக்கிறேன். 1 ஹவருக்கு மாற்றிக்கிட்டால் தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், ட்ரம்ப்புடைய ரெசிஸ்டன்ஸ் நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,660லேருந்து 25,700. இப்போ Nifty அப்படியே அசால்ட்டாக ஏறிக்குது பாருங்கள். 25,000 வந்து 25,600 ஆல்மோஸ்ட் வந்துருக்குது. ஸோ இந்த லெவல் வந்து இப்போ பார்க்கணும். இந்த லெவலில் தான் இப்போ வந்து ட்ரம்ப் வந்து படுத்துட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த லெவலுக்கு மேலே போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் Nifty நான் ஸ்டாப்பாக ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெடி ஆகிடுங்க. இந்த பிளாக் பஸ்டருக்கு ஒரு 26,000 ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணும். ஓகே, இப்போ வந்து நம்ம இன்ட்ராடேயில் பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது 25,620ங்கிறது இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் இன்றைக்கி வந்துருக்கிற ஹை. ஆனால் ஹைலேருந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் இறங்கிருக்குது இன்றைக்கி. ஸோ 25,600லேருந்து 700 வரையுமே ரெசிஸ்டன்ஸ் தாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஜோனு. 25,700 வரையும் வாட்ச் பண்ணிக்காங்க. ஒரு வேளை ரிவர்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் 25,470 தென் 25,380 வரையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் வாட்ச் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? பேங்க் Nifty பார்த்தலாம். பேங்க் Nifty வந்து நான் வந்து டே கேண்டிலுக்கு மாற்றிக்கிறேன். டே கேண்டிலுக்கு மாற்றும் போது பாருங்கள், இன்றைக்கி பேங்க் Nifty 57,420ல் க்ளோஸ் ஆயிருக்குது. All time high 57,620 around. So 200 points என்ன இருக்குது பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் இதுதான் 57,700 அரௌண்ட். அதுக்கு மேலே போச்சுன்னா நல்லாயிருக்கும், 58,000 கிராஸ் பண்ணும். இப்போ இருக்கிற சப்போர்ட் இந்த ஃபுல் பாடியோடைய பாட்டம் அப்படிங்கும்போது 57,150ங்கிறது சப்போர்ட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.